ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இரு தினங்களுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நெல்லையில நடந்த ஆணவ கொலையை பத்தி ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணியிருந்தாங்க, கமெண்ட்ஸ்ல வந்து டாபிக்கை பத்தி பேசுங்க, டாபிக்கை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம என்ன டாபிக் போட்டிருந்தோம்னா, கவின் ஆணவ கொலை, இதற்கு இவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம் டைட்டில். அதுல நான் தெளிவா யார் காரணம்னு தெளிவா சுட்டி இருந்தேன். அதே மாதிரி கவினுடைய கொலைக்கு முக்கிய காரணம் என்ன இந்த சமூகத்துல அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவா புரியணும் என்பதற்காக, அதாவது இந்த 2K கிட்ஸுக்கு புரியுற மாதிரி நம்ம ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஒரு சின்ன தொகுப்பா நம்ம நியூஸ் போட்டிருந்தோம் நம்ம சேனல்ல. இது புரியாது என்பதற்காக. ஏன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல எல்லாம் தங்களுடைய சாதிய பெருமைகளை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. இந்த சாதியெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு ஆனா உங்களுக்கு தெரியாது. மனிதன் காட்டுல வாழ்ந்ததுல இருந்து நம்ம எப்படி எப்படிலாம் அவன் வந்தான், அந்த சாதியை யாரு உருவாக்குனா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம சேனல்ல. அப்ப இந்த சமூகத்துல சாதிய என்ற ஒரு கட்டமைப்பை யாரு உருவாக்குனா என்பதை தான் வந்து நம்ம போன வீடியோவில் சுட்டி காட்டியிருந்தோம். அந்த ஒரு கண்ணோட்டத்துல அந்த வீடியோ நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அதோட டாபிக்கே அதுதான் என்பது உங்களுக்கு புரியும். சரி, இப்ப நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை நம்ம சொல்ல போறோம். என்னன்னா, நாடார் சமூகத்தை தொடர்ந்து தேவேந்திர வேளாளர் சமூகமும் இப்ப பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதாவது 2ஆம் தேதி சீமான் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறாரு தேனி மாவட்டத்துல. நம்ம என்ன சொல்லியிருந்தோம் போன வீடியோல? ஒரு சிறு உதாரணத்தை தான் சொல்லியிருந்தோம். 1920ஆம் ஆண்டு பிரிட்டிஷிடம் சவுந்தர பாண்டிய நாடார் அவர்கள், நான் வந்து பட்டியலினத்துல இல்ல, எங்களுக்கு வந்து அது எந்தவித இடஒதுக்கீடும் வேண்டாம், எங்களை நல்லா மதிச்சா போதும், எனக்கு பின்னாடி வர சமூகங்கள்லாம் கௌரவத்துடன் வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி அப்ப வந்து பிரிட்டிஷ்ட விண்ணப்பிக்கிறாரு. அப்படி விண்ணப்பிக்கும் பொழுதுதான் அவங்களுக்கு நாடார் அப்படின்னு பட்டியலினத்திலிருந்து மாற்றம் கிடைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்த தேவேந்திர வேளாளர் சமூகமும் இப்ப பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன?
எல்லாம் சயின்ஸ் வளர்ந்துருச்சு, ராக்கெட் விடுறான், புதுசு புதுசா ஏதோ கண்டுபிடிப்புலாம் கண்டுபிடிக்கிறான், எல்லாம் படிச்சுட்டானுவோ, இந்த சாதியை பிடிச்சிக்கிட்டு எவனும் தொங்குல, எல்லாம் திருந்திட்டாங்கன்னு பார்த்தா அவன் அவன் திரும்பவும் வெட்டிக்கிட்டு நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்னு வெட்டிக்கிட்டு சாகுறான். இதை பார்க்கும்போதுதான் அந்த சமூகமும் இப்ப பொதுக்கூட்டம் நடத்தி எங்களையும் இந்த பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும், இப்ப இல்லைனாலும் வருகின்ற ஒரு 50 வருடம் கழித்து அவங்க தலைமுறைகள்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. சீமான் அவர்களும் அங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசியல் கட்சிகள் வந்து ஆதாயம் பெறுவதற்காக அந்த சாதியத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்குது. எல்லாம் ஸ்கூல்ல போய் படிப்பறிவை கத்துக்குவாங்கடா அப்படின்னா அங்க ஸ்கூல்லயே வெட்டிக்கிட்டு சாவான். ஓன் ஜாதி பெருசு, என் ஜாதி. அதுக்கு என்ன காரணம்? ஸ்கூல்ல சர்டிபிகேட்லயே அந்த சாதி சான்றிதழ் கேட்கறான், சாதியோட பேரை போட்டிருக்கான், இவர் என்ன வகுப்பு அப்படின்னு கேட்டிருக்கான். இது எதுக்கு கேட்டா ஒவ்வொரு சாதிக்கும் இடஒதுக்கீடு அப்படின்றான். இடஒதுக்கீட்டின்படியா அங்க வேலை கொடுக்குறான் கிடையாது. அரசு நினைத்தால் இதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படியே எந்தவித ஜாதி கலவரம் இல்லாம கடந்து போயிருக்க முடியும் எடுத்து போட்டு எல்லாத்துக்கும். ஆனா அதை விடாது. ஏன்னா உங்களுக்கு சாதி ஓட்டுகள் தேவைப்படுகிறது. இதை ஏன் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்தி நம்ம பேசுறோம்னா, சாதிய கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு சாதிக்கு சாதி கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு அந்த மக்களை முன்னேற விடாம அவங்க கட்சிகளுடைய பெருமையை சொல்லிக்கிட்டு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப திருமாவளவன் அவர்கள்லாம் நினைச்சிருந்தா அந்த சமூகத்தை சார்ந்த மக்களையும் இந்த பட்டியலினத்திலிருந்து வெளியே கொண்டு போலாம். அந்த பட்டியலினமே வானாம்ப்பா, எங்களுக்கும் இடஒதுக்கீடே தேவையில்லை, நாங்க வளர்ந்துக்கிறோம், நாங்க படிச்சு நாங்க வந்து வேலைக்கு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. கூட்டணி கட்சியில தான் இருக்காரு, ஆளும் கட்சி திமுக கூட தான் இருக்காரு. நினைத்திருந்தால் செய்திருக்கலாம், ஆனா செய்யவில்லை, இதுவரை செய்யவில்லை. எத்தனை முறையா எம்பி ஆகியிருக்காரு, நாடாளுமன்றத்துல குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் விழித்து கொண்டது. இவனோ திருந்த மாட்டான்ங்க, எத்தனை ஆண்டுகள் வந்தாலும் தமிழ்நாட்டுல சாதியாலே அடிச்சுக்கிட்டு சாவுவாங்க அப்படின்னு என்பதை புரிந்து கொண்டு இப்ப வந்து அவங்க அந்த பட்டியலினத்திலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டும் என்று பொதுக்கூட்டம் போராட்டம்லாம் நடத்துறாங்க இன்னைக்கு. அதற்கெல்லாம் என்ன காரணம்? என்னதான் படிப்பறிவு இருந்தாலும் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. பெருமைகளை ஒண்ணுமே கிடையாது. சாதி என்ன முதல்ல என்ன? தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், இந்த மாதிரிலாம் டெக்ஸ்ட் புக்ல அட்டப்படத்துல போட்டிருப்பாங்க. போட்டு என்ன புண்ணியம்? வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுறான். இது வரைக்கும் அரசால தடுக்க முடியுதா? உலை நிகழ்ந்த வண்ணம் தான் இருக்குது. எங்க பார்த்தாலும் இந்தியாரம் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கான். அவன் பார்க்குவான், அந்த செய்தியெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஓஹோ, இவங்கெல்லாம் மதம் இதுதான் ஜாதின்னு என்னென்னமோ சொல்லி தமிழன் தமிழன்னு ஒத்துமையா இருந்தாங்க. இவங்களுக்கு இந்த சாதிய வச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்கானோ, இதாலே இவங்க அழிஞ்சு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இப்ப வளர்ந்துருவானோ. நடக்குது சம்பவம். ஏன்னா பீகார்ல இருந்து வந்து 6.5 லட்சம் வாக்காளர்களை இப்ப சேர்க்கத்தா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. நடந்துட்டு இருக்கு இப்ப இதெல்லாம். அப்ப ஊரு ரெண்டு பட்டா யாருக்கு கொண்டாட்டம்? கூத்தாடிக்கு கொண்டாட்டம். தமிழர்களாகிய நாமெல்லாம் அடிச்சுக்கிட்டு செத்தா எப்படி ஆரியர்கள் வந்தேரிகளாக வந்து இங்க நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இப்ப இந்தியா ஃபுல்லா ஆட்சி செஞ்சுறாங்களோ அதே மாதிரி திரும்பவும் தமிழர்களை இந்திக்காரன் வந்து ஒடுக்குவான். இதெல்லாம் அன்னைக்கே நம்ம சீமானு சொல்லியிருக்காரு, அறிவுருவமா சொல்லியிருக்காரு அவரு. இதுதான் நடக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு சில காணொலிகளெல்லாம் நான் வந்து அவர் சொன்னதையும் நம்ம வந்து இதுல இணைக்கிறோம், பாருங்க. ஆகையால இந்த சாதி சாதி அப்படின்னு பிடிச்சிக்கிட்டு தொங்காம மனுஷனா வாழ பழகிக்குங்க. நல்லா படிச்சு வேலைக்கு போங்க. சாதிய பெருமையை பேசிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காதீங்க.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைய அருவாளோட போய் சாதி வன்மத்தில் வெட்டிக்கிறான்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த சாதிய வன்ம நஞ்சு எப்படி ஊறுச்சு? அமைப்பே தப்பாக இருக்குது. அதுதான் இங்கே பிரச்சனை. சாதி சார்ந்து குளம், சாதி சார்ந்து கிணறு, சாதி சார்ந்து சுடுகாடு. பணத்துக்கு என்னடா தனித்தனியாக புதைக்கிற இடம்? மழை சாதி பார்த்து பெய்யலையே, அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும், கிணத்துல அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும். நிலமை யாரையும் பார்க்கல. நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காத நான் நிலம் சொல்ல, பூமி சொல்லலையே, நீ ஏன் சொல்கிற? என்னை மாதிரி எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன், தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன? நான் கேட்கிறேன், நான் ஒன்றுல என்னதுல தாழ்ந்துட்டேன்? ஏய், உன்னை மாதிரி தான் நானும் பிறந்திருக்கேன், ஒன்றும் அன்னை உன்னை மாதிரி தான் எனக்கு ரத்தம் ஓடுது. அப்போ என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டேன், நீ உயர்ந்துட்ட சொல்லு?
உலகத்திலே உயர்ந்தவன் என்று இருந்தால் உழைத்து விளைய வைத்து உலகத்தாரின் பசிக்கு உணவளிக்கிற ஒரே குடி உழவர் குடி தான் உலகத்திலே உயர்ந்த குடி. அதுல நான் எங்க தாழ்ந்துட்டேன்? நாங்க என்ன பட்டியல் அடைச்சி வைக்க ஆடா மாடா? மான தமிழ் மக்கள் எங்களையும் பட்டியல் வைக்கிற? என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு? நீ யாரு முதல்ல? நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா? என்னையிலிருந்து என்னை தாழ்த்தின? வரலாற்றில் எனக்கு தெரியுது, என்னையிலிருந்து என்னை தாழ்த்தினாயின்னு. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததுனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிறார் புரட்சி பாவலர். என் மக்கள்லாம் கேட்குறான், என்னை வெளியே விடுறா அப்படின்னு. எனக்கு சலுகை வேணாம்டா. பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்ட? என்ன பண்ணிட்ட நீ? எனக்கு சலுகைன்ற சலுகை தானே. எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற? எனக்கு உரிமையை கொடு. எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமை. சலுகைங்கிறது அடிமை சிந்தனை, உரிமைங்கிறது விடுதலை சிந்தனை. எனக்கு நான் எந்த பக்கம் நிற்க? எந்த பக்கம் நிற்க?